நடிகர் ரஜினிகாந்த் இப்போ தன்னோட நூத்தி எழுபத்தோராவது படமான கூலி படத்துல நடிச்சு முடிச்சிருக்காரு. லோகேஷ் இயக்கத்துல உருவாகி இருக்கும் இந்த படத்துல ரஜினியோடு இணைஞ்சு sruthihassan, Sathyaraj, Nagarjuna உள்ளிட்ட பல பிரபலங்கள் நடிச்சிருக்காங்க. முக்கியமா கெஸ்ட் ரோல்ல பாலிவுட் நடிகரான அமீர் கானும் பூஜா ஹெக்டேயும் வர்றதா சொல்றாங்க. இப்படி ரொம்பவே எதிர்பார்ப்புக்கு மத்தியில உருவான இந்த படத்தை பார்க்க ரசிகர்களும் ஆவலோடு காத்துட்டு இருக்காங்க. சன் பிக்சர் நிறுவனம் இந்த படத்தை பிரம்மாண்டமா தயாரிச்சிருக்காங்க. ஏற்கனவே ரஜினி நடிச்சிருந்த ஜெயிலர் படத்தையும் இந்த நிறுவனம் தான் தயாரிச்சிருந்தாங்க. ஜெயிலர் படம் வசூல் ரீதியாகவும் விமர்சன ரீதியாகவும் நல்ல வரவேற்பு பெற்ற நிலையில இந்த படமும் கண்டிப்பா அதே போல சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகும்னு எதிர்பார்க்கப்படுது. முக்கியமா இந்த படத்தை லோகேஷ் கனகராஜ் இயக்கிறதால படத்தோட எதிர்பார்ப்பு ரொம்பவே அதிகரிச்சிருக்கு. ஏற்கனவே இவர் இயக்கத்துல வெளியான மாநகரம், கைதி, விக்ரம் உள்ளிட்ட படங்கள் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆன நிலையில இந்த படமும் கண்டிப்பா அந்த லிஸ்ட்ல இடம் பிடிக்குங்கிற எதிர்பார்ப்பு நிலவி இருக்கு. அது மட்டும் இல்ல, கூலி படம் ரிலீஸுக்கு முன்னாடியே ஐநூறு கோடி கலெக்ஷனை அள்ளி இருக்குதுங்கிற தகவலும் வெளியாகி இருக்கு. ஸோ கண்டிப்பா இந்த படம் வெளியானா ஆயிரம் கோடி வசூல் சாதனை புரியும்னு கோலிவுட் வட்டாரத்துல பேசிக்கிறாங்க. இதற்கிடையில நேத்து இந்த படத்துல இருந்து ஃபர்ஸ்ட் சிங்கிள படக்குழு வெளியிட்டிருக்காங்க. ஏற்கனவே இந்த பாடலோட ஒரு சின்ன போர்ஷன் இணையத்துல வெளியாகி ஹிட்டான நிலையில இப்போ முழு பாடலும் வெளியாகி இருக்கு. அனிருத்தோடு dance master Chandy, T R Rajendran, Rajinikanth ஆகியோர் இந்த பாட்டுக்கு செம்மையா டான்ஸ் ஆடி இருக்காங்க. இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான சினிமா நியூஸ் பத்தின அப்டேட்டுகளை நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம CineModel சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.